தொகுத்து வழங்குகிறார். அவர் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது போல் இருக்கிறது. அவருடைய தமிழ் காட்டியது நெஞ்செல்லாம் இனிக்கிறது. வந்ததும் கேட்டேன், உங்கள் பெயர் என்ன என்று கேட்டேன். பத்திரிகையாளர்கள் இது போன்ற நிகழ்வுகளை நடத்துவது என்பது மிகவும் அரிது. அதாவது மூத்த பத்திரிகையாளர்களுக்கு பொற்கிழி வழங்குவது, பள்ளி மாணவர்களுக்கு மடி எவ்வளவு புத்தகம் அச்சடித்தீர்கள் என்பதற்கான சான்றிதழ்கள் பெற வேண்டும், அதிகாரிகளின் சான்றிதழ்கள் பெற வேண்டும் என்கிற வரையறைகளும் இப்போது புதிதாக நடைமுறைக்கு வந்திருக்கின்றன. இதனால் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தினசரி, வார, மாத இதழ்கள் வெளிவருகின்றன என்றால் அதில் எண்பது சதவீதம் பேர் சிறு குறு பத்திரிகைகள் என்ற தகவலையும் தந்திருக்கிறீர்கள். அவ்வளவு பேரும் இதிலே பாதிக்கப்படுகிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆயிரம் படிகள் அச்சிட்டால் போதும் அவர்களுக்கு அரசு அடையாள அட்டை வழங்கலாம் என்கிற நிலை ஏற்கனவே இருந்தது. அதனை மாற்றி இருபதாயிரம் பிரதிகள் அச்சிட்டால் தான் தர முடியும், அதற்கான சான்றுகளையும் சான்றிதழ்களையும் பெற்றால் தான் தர முடியும் என்கிற ஒரு மாற்றத்தை ஏன் உருவாக்கினார்கள் என்று தெரியவில்லை. ஆகவே இதை சீர் செய்ய வேண்டும். ஏற்கனவே நடைமுறையில் இருந்தவாறு ஆயிரம் இதழ்கள் அச்சிட்டாலே போதுமானது, அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கலாம் என்கிற வரையறையை மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வண்டிகள் வழங்குவது, பெண்களுக்கு தையல் எந்திரம், இது வழக்கமாக அரசியல் கட்சிகள் அல்லது சில தொண்டு நிறுவன அமைப்புகள் செய்கிற பணிகள். ஆனால் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்துவது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நெஞ்சார பாராட்டுகிறேன். குமாரை அழைத்து கேட்டேன், இதுதான் முதல் நிகழ்வா இப்படி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் ஒருங்கிணைத்திருப்பது என்று கேட்டேன். பதினேழு ஆண்டுகளாக எங்களால் முடிந்தவரை இதை செய்து கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னார். இந்த தொண்டு உள்ளத்தை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். வழக்கமாக கோரிக்கைகளை வைப்பதற்காகத்தான் பெரும்பாலும் மாநாடுகள் நடக்கும்.
ஆக இந்த மாநாட்டிலும் முக்கியமான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறீர்கள். இதற்கு முன்பு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மாநாட்டுக்கு போயிருந்தேன். அங்கே முக்கியமான ஒரு கோரிக்கையை எழுப்பினார்கள். இங்கே வந்ததும் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. மிக முக்கியமான கோரிக்கை, அதை நான் வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன். தமிழ்நாடு அரசு பத்திரிகையாளர்களுக்கு அரசு அடையாள அட்டை சிறு பத்திரிகையாளர்களுக்கு, நடுவு நடுத்தரமான பத்திரிகையாளர்களுக்கு வழங்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பத்திரிகையாளரும் குறைந்தது இருபதாயிரம் படிகள் அச்சிட்டால்தான் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும் என்கிற ஒரு வரையறை.